மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி 7, 8 ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
முடியல.
எங்களுக்கு ரொம்ப தெரியல எங்களுக்கு. போக போக தான் அதான் சொல்லுவாங்க இல்லையா, பழக பழகத்தான் தெரியும் ஒருத்தரை பத்தி அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க உள்ள இருக்கும்பொழுது இன்ஸ்டாலையும் அதுலயும் இதுலயும் எல்லாத்துலயும் அவங்கள பத்தி வந்துகிட்டே இருக்கு. இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்க, ஓட் போடுங்க, எனக்கே எவ்வளவு மெசேஜ் வந்துச்சு. அது உள்ள இருக்கு. இப்ப இருக்கிறவங்கள சில பேருடைய வீட்டுல இருந்தெல்லாம் எனக்கு மெசேஜ் எல்லாம் வந்து எங்க வீட்டு இது அது வேண்டாம், அதை விட்டுருங்க, வேணாம், பரவாயில்ல.
யாரெல்லாம் சார் அந்த சில பேர்?
என்றா தவறான செயல்.
கமல் சார் சீசன் 7ல வந்து ரொம்ப வாரங்களுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கரெக்டா பேச ஆரம்பிச்சாரு. நிறைய ஏதோ ஃபேவர் பண்ற மாதிரி இருந்துச்சு. யாருக்கோ சில பேருக்கெல்லாம், யாருக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் ஃபேவர் பண்ற மாதிரி தோணுச்சு.
யாருக்கு சார்?
அவங்கள கேள்வி கேட்கறது, அவங்கள இப்ப நம்ம ஹிந்திலாம் எடுத்தோம்னாக்கா சல்மான் கான் அவங்களாம் திட்டுவாங்க, திட்டுவாங்க, கொன்னுடுவோம் உன்னை, அடி பின்னிடுவேன்ல, அப்படிலாம் பேசுவாங்க அவங்க. இதுல அது இல்லாம பாலிஷ்டாவும் சொல்றாரு கமல் சார். ஆக்சுவலி சில சமயம் ரொம்ப அவங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதை இல்லாம வேற சப்ஜெக்ட் பேசுற மாதிரி எல்லாம் தோணுது.
பிஆர்ன்ற வார்த்தை அதிகமாக வெளியில வந்து பேசப்பட்டுச்சு. அதாவது பிக் பாஸ் அப்படின்ற வார்த்தையை விட இந்த சீசன்ல பிஆர் அப்படின்ற வார்த்தை தான் பிரபலமா பேசப்பட்டிருக்கு, ப்ராப்ளமாவும் பேசப்பட்டிருக்கு.
அவருக்கு போயிருக்கும்.
ஏன்னா ஒரு குரூப் அர்ச்சனாவுக்கு பிரதீப் சப்போர்ட் பண்ணுகிறார், நான் அவரை நேரில் பார்த்து விட்டேன், அவரை நேரில் சந்து விட்டேன், அவருடைய தாட் ப்ராசஸ்ல அச்சு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குரூப் பேசுது.
நான் சப்போர்ட் பண்ணி.
விச்சு தான் சப்போர்ட் பண்றாரு, அச்சு அவர் நம்பவே கிடையாது, நான் பிரதீப் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு இன்னொரு குரூப் பேசுது. அதை நம்பி நிறைய பேரு ஓட்டு கணக்குல அவனுக்கு மணி கணக்குல அவங்களோட உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நேற்று சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஏன் வித்தியாசம்? நேற்று ரெண்டு பேரும் தனியா தானே இருந்தீங்க. எதனால விசித்ரா அவர்களுக்கு அர்ச்சனா கிட்ட ஒரு ஏமா ஃபர்ஸ்ட் வந்து புதுசுல நீ இப்படி இருந்த, இப்ப ஏமா இப்படி மாறிட்ட அப்படின்னு கேட்க முடியல. சோ இதுல வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்து விசித்ரா அவர்களுடைய பேசின அந்த ஃபேக்குன்றது தான் பிரச்சனையா இருந்துச்சு. அதை ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அதுல வந்து குளிர் காய்ந்தவர்களா நான் பார்த்தது வந்து maya and Poornima.
எங்க சீசன்ல கோபம் இருந்துச்சு, வருத்தம் இருந்துச்சு, சோகம் இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு, லவ் இருந்துச்சு, அஃபெக்ஷன் இருந்துச்சு, விட்டு கொடுக்கும் தன்மை இருந்துச்சு, நட்பு இருந்துச்சு, எல்லாமே இருந்தது எங்க சீசன்ல.
இந்த சீசன்லயும் நீங்க சொன்ன எல்லாமே செய்யற ஒரு ஆள் இருக்காங்களே.
யாரு? விசித்ரா மேமா?
பாத்தீங்களா, உங்களுக்கே வருது பாருங்க ஆன்சர்.
She's really genuine.
அதுதான் சொல்றேன்.
Vichitra மா ஜென்யூன், ஜென்யூன். She எங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் we love Vichitra ma'am. She is doing excellent job. She is doing excellent.
Super, okay sir.
Vichitra ma'am, love you, love you lot.
அப்ப உங்களுடைய பெஸ்ட் கண்டஸ்டன்டா நாங்க வந்து விசித்ரா அவர்களை எடுத்துடுறோம்.
ஆமா,
ஓகே, மோகன் வைத்யாவுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருந்தீங்கன்னா அவருடைய இது வந்து பெஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னா விசித்ரா அவர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காரு. Okay sir,
இல்ல இல்ல, பெஸ்ட் கண்டஸ்டன்ட்ங்கிறத விட best human being.
okay super done. உங்கள் பார்வையில்
<laughs> ஆமா, நானா இருந்தேன் உள்ள.
அப்படின்னு சொல்லாமா?
அப்புறம் வெளியில வந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன், சிச்சி இந்த வீட்டுல சண்டை போட்டாதான் இருக்க முடியும் போல இருக்கு 100 நாள்.
அந்த வீடு அப்படி, டிசைன் அப்படி, ஒண்ணுமே செய்யலன்னா மிக்சர்ன்றுவாங்க, சண்டை போடலாம் மிக்சர்ன்றுவாங்க.
ஆமா, ஆமா. இல்ல ஆக்சுவலி வீட்டுக்குள்ள ஆக்சுவலி ரொம்ப ஃபீல் பண்ணது நாங்க. அந்த உள்ள இருக்கிற அந்த இத செட்டிங்க பார்த்தாலேயே நமக்கு வந்து ஒரு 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 கலர்ஃபுல் வண்ணத்து பூச்சி பறந்துகிட்டே இருக்கு மைண்ட்ல. அப்படியே ஒரு மாதிரி ஒரு இது இருக்கு, கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கு உள்ள. அதனால உள்ள போய் கொஞ்ச நாள்ல எல்லாருக்குமே மைண்ட் சேஞ்ச் ஆகுறது வந்து வாஸ்தவமா தான்
சூப்பர்.
ரொம்ப இதுவா இருக்கு ஆக்சுவலி.
உங்களை ரிசம்பிள் பண்ற ஒருத்தர் இந்த சீசன்ல இருக்காங்கன்னா அவங்க யார்?
அதான் சொல்லிட்டீங்களே நீங்களே, விசித்ரா மேம். ஒரு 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 80%.
நிக்சன் அப்படின்ற ஒரு ஆள் இருந்தாரு, அவரை பத்தி உங்களுடைய கருத்து?
சின்ன பையன், அவனுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு இருந்தான். அது ஒரு மாதிரி பார்க்கும்படியாவும் இருந்தது, பார்க்க முடியாதபடியும் இருந்துச்சு. சில விஷயங்கள்லாம் இவ்வளவு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் சில நிக்சன் பேசின சில வார்த்தைகள்லாம் கூட ரொம்ப நமக்கே வந்து ஆஸ் ஒரு வியூவரா நம்மளுக்கே ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்துச்சு சில வார்த்தைகள்லாம். அவ்வளவு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது வலுக்கட்டாயமா வம்புக்கு இழுத்து இவங்கள்ட்ட நம்ம சண்டை போடணும் அப்படிங்கிறாப்புல ஒரு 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 டிராமாட்டிக்கா இருந்துச்சு நிக்சன் பண்ணது. பட் சம்பவம் எனக்கு என்னமோ நிக்சனை ரொம்ப பிடிச்சது, என்ன தெரியல.
இனிஷியலா ஓகே. உங்க சீசன் நடக்கும் போது பிஆர்ஓ எல்லாம் கிடையாது, யாரும் வெளியில வந்து ஒரு டீம் வச்சுட்டு வீட்டுக்குள்ள வரல, எல்லாருமே அப்படியே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஆனா பிஆர் மார்க்கெட்டிங் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க இப்ப இருக்க கண்டஸ்டன்ட். அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நினைக்கிறீங்களா?
நேச்சுரலி அவங்க 6 சீசனா பாத்திருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருமே, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருமே. அதுல ஒண்ணும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. 6 சீசன் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுல இருந்து இதுல இருந்து வெளியில போய் திருப்பி வந்திருக்காங்க. 2-3 பேர் திருப்பி வந்தாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்க பார்த்திருப்பாங்க, அவங்க எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்திருப்பாங்க. சோ என்ன வெளியில என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க.
ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் சார். பிஆர் டீம்னா வெளியில வந்து பெய்டு பண்ணி ப்ரொமோட் பண்ணுங்க, நான் உள்ள போனதுக்கு அப்புறம் நான் பண்றதுக்கெல்லாம் நீங்க வந்து பாசிட்டிவா ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு டீம் சோசியல் மீடியால இப்ப Facebookல Instagramலாம் பெய்டு பண்ணி அவங்க ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுட்டு உள்ள போறது, அது இந்த டீம்ல அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க இந்த சீசன்ல. அதான் ஜோ என்ன சொல்ல வராப்ல.
எங்களுக்கெல்லாம் அப்ப ஒண்ணுமே தெரியாதுப்பா, நாங்களாம் சின்ன பசங்க. அப்போ எங்களுக்கு ரொம்ப தெரியல.
முடியல.
எங்களுக்கு போக போக தான் அதான் சொல்லுவாங்க இல்லையா, பழக பழகத்தான் தெரியும் ஒருத்தரை பத்தி அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க உள்ள இருக்கும்பொழுது இன்ஸ்டாலையும் அதுலயும் இதுலயும் எல்லாத்துலயும் அவங்கள பத்தி வந்துகிட்டே இருக்கு. இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்க, ஓட் போடுங்க, எனக்கே எவ்வளவு மெசேஜ் வந்துச்சு.
அது உள்ள இருக்க இப்ப இருக்கிறவங்கள சில பேருடைய வீட்டுல இருந்தெல்லாம் எனக்கு மெசேஜ் எல்லாம் வந்துச்சு. எங்க வீட்டு
யாரெல்லாம் சார் அந்த சில பேர்?
இது அது வேண்டாம், அதை விட்டுருங்க, வேணாம், பரவாயில்ல.
என்றா தவறான செயல்.
சரி.
அப்ப நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
என்ன இருந்தாலும் நானும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் தான். சண்டே யார் வருவாங்க நம்ம வெயிட் பண்ணி பாக்குறதுக்குள்ள மீடியால ஏன் முதல்லயே அப்படி ரிவீல் பண்ணி எல்லாரையும் வந்து அந்த சஸ்பென்ஸையே உடைச்சிரு. வை, இது என்னோட கேள்வி.
இல்ல சார், இதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு, அவங்களுக்கு அதுதான் வேலை.
நல்ல வேலை, கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க.
இந்த கீழே ஒரு பையன் இருக்கான் பாருங்க, கண்ணாடி போட்டு, அவனே அந்த குரூப்புக்கு போன் அடிச்சு கேட்பான். அந்த கீழே இருக்கான் பாருங்க.
இல்ல சார், நான்லாம் கிடையாது சார்.
ஏன்னா எல்லாரும் மறுநாள் யார் வரப்போறாங்கன்னு சஸ்பென்ஸ்ல இருக்காங்க. இப்போ அதுல கண்டஸ்டன்ஸா இருக்கிறவங்க ஃபேமிலிஸ்க்கு தெரியும், ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், அதுல போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் என்ன உள்ள எப்படிங்கிறது சிஸ்டம் தெரியும் எங்களுக்கு. பட் அதை ஏன் முன்னாடி போட்டு உடச்சு எல்லாரையும் வந்து அதுல இருந்து வந்து அந்த ஒரு சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸையே வந்து மிஸ் பண்ண வைக்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு.
இல்ல இன்னைக்கு வந்து அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அது ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
சார்
ஏன்னா
இந்த படம் வந்துச்சுன்னா சிடி போடுற மாதிரி ஆயிடுச்சு.
லாஸ்ட் ஒரே ஒரு சார், ஒரே ஒரு கேள்விதான் சார். லாஸ்ட் சீசன் 3ல கமல் சாரோட ஹோஸ்டிங் நீங்க பாத்திருப்பீங்க, சீசன் 7ல கமல் சாரோட ஹோஸ்டிங் நீங்க பாத்திருப்பீங்க. கமல் சார்ட்ட அந்த ஹோஸ்டிங்ல ஏதாச்சும் மாற்றங்கள் தெரியுதா, இல்ல கமல் சார் கரெக்டா தான் ஹோஸ்டிங் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கமல் சார் சீசன் 7ல வந்து ரொம்ப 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 வாரங்களுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கரெக்டா பேச ஆரம்பிச்சார். 100% நிறைய ஏதோ ஃபேவர் பண்ற மாதிரி இருந்துச்சு. யாருக்கோ சில பேருக்கெல்லாம், யாருக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் ஃபேவர் பண்ற மாதிரி தோணுச்சு.
யாருக்கு சார்?
இப்போ ஒரு சில வாரங்களுக்கு அப்புறம் அவர் வந்து அவரே மாத்திக்கிட்டாரு. ஹானஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்கள கேள்வி கேட்கறது, அவங்கள இப்ப நம்ம ஹிந்தியெல்லாம் எடுத்தோம்னாக்கா சல்மான் கான் அவங்களாம் திட்டுவாங்க, திட்டுவாங்க, கொன்னுடுவோம் உன்னை, அடி பின்னிடுவேன்ல, அப்படிலாம் பேசுவாங்க அவங்க. இதுல அது இல்லாம பாலிஷ்டாவும் சொல்றாரு கமல் சார். ஆக்சுவலி சில சமயம் ரொம்ப அவங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதை இல்லாம வேற சப்ஜெக்ட் பேசுற மாதிரி எல்லாம் தோணுச்சு எங்களுக்கு. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிப்போம் எங்களோட இதெல்லாம். ஸோ அது மாதிரி தோணுச்சு, நிறையவே தோணுச்சு. நிறைய இந்த வாட்டி அந்த மாதிரி பண்ணிட்டாரு கமல் சார். ஏன் அப்படி பண்ணினாருன்னு புரிஞ்சுக்க முடியல எங்களால.
அண்ணா, மாயாவோட ஸ்டாண்ட் கேம் பிளே இருக்குல்ல சார், அத பத்தி நான் உங்ககிட்ட கேட்க விருப்பப்படுறேன் சார். மக்கள் கேட்க விருப்பப்படுறாங்க.
இல்லம்மா, எனக்கு வந்து மாயா வந்து கிளவரா தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுது எனக்கு.
Okay sir.
என்ன புருவம் ரெண்டு மேல போயிட்டு வருது.
இல்ல சார், கேக்குறேன்.
அவன் உன்னை நினைச்சு வச்சிருப்பான்ல, அதுக்கு ஆப்போசிட்டா சொன்னா அப்படிதான் மேல கீழே எல்லாம் போயிட்டு வருவான்.
ஏன் நான் மாட்டி விடுறீங்க?
அவன் ஆன்டி இந்தியன் மாதிரி அவன் ஆன்டி மாயா சார். அவன் மாயானாவே அவனுக்கு பிடிக்காது சார். அவன் என்னன்னு கேளுங்க சார்.
அப்படியா?
அப்படிலாம் இல்ல சார், சும்மா சொல்றேன் சார். Talented person sir Maya.
அப்ப மக்களே பாத்துக்க, இப்ப இவ்வளவு நாள் நம்ம கிட்ட ஏமாத்திருக்காரு எதிரா மாயா பிடிக்குமா?
இல்ல, அதாவது எந்த சீசன்லயுமே எனக்கு இவங்கள பிடிக்கும் இவங்கள பிடிக்காதுன்னுலாம் கிடையாது. நோ, எல்லாரையும் பிடிக்கும். சில சமயம் அவங்க பண்ற விஷயங்கள் சில சமயம் இரிட்டேட்டிங்கா இருக்கும், சில சமயம் இன்சல்ட்டிங்கா இருக்கும், சில சமயம் ஹாப்பியா இருக்கும், சில சமயம் ஜாலியா இருக்கும், சில சமயம் ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, இப்படி பண்ண வேண்டாமே அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேபி அவங்களுடைய ரியல் கேரக்டர் அதுவாக தான் இருக்குமா இருக்கும், தெரியல. நம்ம பழகி பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு அதை பத்தி. பழகாம ஒண்ணு வார்த்தைகளை சொல்லவும் விரும்பல, விடவும் விரும்பல அந்த வார்த்தைகளை. அதாவது நம்ம அந்த டிவியில மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து ஒருத்தரை பத்தி நம்ம வந்து ஒரு அபிப்பிராயம் கொண்டு வரக்கூடாதுமா. நம்ம ஒருத்தங்களுடைய ரியல் லைஃபையும் அவங்களோட பழகாம நம்ம யாரை பத்தி தப்பா பேசுறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம்தான் கண்டிப்பா. ஏன்னா அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்க, அவங்க பப்ளிக்காக வேண்டி கூட பண்ணலாம்.
Sure sir.
அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம இருக்கணும்னு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இல்ல இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ எல்லாமே உள்ள வந்து we need brain to play that game, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஸோ அருமையா பேசியிருந்தீங்க. ஏன்னா வந்து பிக் பாஸ் உள்ள போயிட்டு வந்ததுனால உங்களுக்கு அங்க உள்ள அந்த சுச்சுவேஷன் எல்லாம் தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்த நீங்க எங்க கிட்ட வந்து இங்க உள்ள வச்சு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். இந்த ஒரு நேரம் ஒதுக்கி எங்களுக்காக வந்து இந்த ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நியூஸ் சார், ரொம்ப thank you sir.
Thank you, thank you.
Thank you.
ஓகேயா, இன்னைக்கு எபிசோடுக்கு போயிருவோம்
என்ன? ம்.
நேரா. இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னா மக்களே, அதாவது பிஆர் இருக்கா இல்லையா, பிஆர் இருந்தா எப்படி இருக்கும், யாருக்கெல்லாம் பிஆர் இருக்கு? இந்த சந்திரமுகில பேய்க்கு கதை சொல்ற மாதிரி இன்னைக்கு மார்னிங் டாஸ்கே பிஆர் வச்சு சொல்லிட்டாங்க. பிஆர்ன்ற வார்த்தை அதிகமாக வெளியில வந்து பேசப்பட்டுச்சு. அதாவது பிக் பாஸ் அப்படின்ற வார்த்தையை விட இந்த சீசன்ல பிஆர் அப்படின்ற வார்த்தை தான் பிரபலமா பேசப்பட்டிருக்கு, ப்ராப்ளமாவும் பேசப்பட்டிருக்கு. கரெக்டா? மாற்று கருத்து இருக்கா?
கரெக்ட். ஆஹா, மாற்று கருத்தெல்லாம் இல்லைண்ணா.
சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பிஆர் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து மார்னிங் டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த மார்னிங் டாஸ்க்ல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உருட்டு உருட்டுறாங்க.
நான் என்ன ஒவ்வொரு இடத்துலயும் பிஆர்னா வேற மாதிரி மாறுபடும். இந்த சைடு சொல்றதுன்னா பெய்டு பிஆர்ங்கிறது வந்து அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்காகவும் அவங்கள பத்தி பாசிட்டிவான தாட்ஸ் மட்டும்தான் வெளியில ஷேர் ஆகணும். என்னதான் அவங்க நெகட்டிவா பண்ணாலுமே அவங்களுக்கு பாசிட்டிவான தாட்ஸ் போகணும். இன்னொன்னு பிரபலமான சேனல்களுக்கு பே பண்ணி அவங்கள்ட்ட அந்த பிரபலமான சேனலுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களே இவங்க ஃபேன்ஸா மாத்தி உங்களுக்கு ஓட்டு போட்டு இவங்க வின் பண்ண வைக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு டீம் வேலை பார்க்கணும்னா அது பிஆர் டீம், அது இவங்களோட டீமா இருக்கு அப்படின்னு இது என்னோட திங்கிங்.
சரி, அப்படின்னா பாண்டி பஜார்ல போய் நின்னுக்கிட்டு மைக்க கொடுத்து அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு 10 பேர்கிட்ட மைக் பைட்டு வாங்கி அதை மட்டும் எடிட் பண்ணி சேனல்ல போடுற அவங்கள எப்படி சொல்றது?
அது மக்கள் தான் சொன்னாங்க. அந்த டயத்துல யாரு சொல்லியிருந்தாலுமே கட் பண்ணி எங்க ஆளுக்கு போட்டிருப்பாங்க. மாயா கூட அதுல இருக்கும். நீங்க ஃபுல் வீடியோ பாருங்க. அந்த சைட்ல அர்ச்சனா பேசுனதை மட்டும்தான் கட் பண்ணி போட்டிருக்காங்க. மாயாவும் இருக்கு, விசித்ரா மேமும் இருக்கு, விஷ்ணுவும் இருக்கு, எல்லாரும் இருக்கு.
பாத்துங்க மக்களை, இதுலதான் உண்மை இருக்கு. நீங்க அது தெரியாம சோசியல் மீடியா ஃபுல்லா அர்ச்சனாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிறாரா ரெஜிரா அப்படின்னு ரெஜிராவுடைய அந்த ஷேவ் பண்ண வீடியோவை நீங்க போட்டது ஸ்ப்ரெட் பண்றீங்க, அதெல்லாம் எனக்கு அனுப்புறாங்க. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நிறைய பேருக்கு வந்து இந்த பிஆருக்கான அர்த்தம் தெரியல. அதாவது மார்க்கெட்டிங் அப்படின்றது ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதுல பிஆர் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பப்ளிக் ரிலேஷன், அதாவது மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய கருத்துக்களை பதிவிடுதல். ஓகேவா? ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்குள்ள வருது. ஃபார் எக்ஸாம்பிள் மெரினா பீச்சுக்கு போறீங்க, அங்க ஒரு பஜ்ஜி கடை இருக்கு, கரெக்டா? அந்த பஜ்ஜி கடைக்கு ஒரு கொடை இருக்கும். அந்த கொடையை நீங்க உத்து பாத்தீங்கன்னா மக்களே, அதுல ஏர்டெல் அப்படின்னு ஏதாவது ஒரு பிராண்டு பேரு போட்டிருக்கும். பஜ்ஜி கடைக்கும் அந்த டெலிபோன் கம்பெனிக்கும் சிம் கார்டுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கலாம். அது பேரு தான் விசிபிலிட்டிங்க, அது பேரு தான் பிராண்டிங்க. அப்ப நம்ம சோசியல் மீடியால பாக்குற ரெகுலர் பேஜஸ்ல vote for so and so, vote for so and so அப்படின்னு நம்மளுக்கு வரும். அதுதாங்க பப்ளிசிட்டி, அதுதாங்க பிஆர். மாயாவுக்கு மாயா ஸ்குவாடுன்றது இருக்குன்றத இன்னைக்கு தினேஷ் வந்து மூஞ்சாச்சுமே உடச்சிட்டார். மாயாவும் அதை ஒத்துக்கிறாங்க. மாயா வந்து விஷ்ணு பத்தி சொன்ன எல்லாத்தையுமே மாயா பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதையும் மாயா ஒத்துக்கிறாங்க. பிஹைண்ட் the screens இந்த பெட்ல உட்காந்து பேசும்போது, ஆமா நான் வரும்போதே நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துருந்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன். விஷ்ணுவுக்கும் இருக்கு. விஷ்ணுவோடைய கொலாபரேஷன் போஸ்ட்ல யாரை டேக் பண்றோம் அவங்களுடைய சோசியல் மீடியா போய் பாருங்க, ஃபுல்லாவே இருக்கு. நான் வந்து ஈவென்ட் மேனேஜரா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனால நான் பிராண்ட் நிறைய பேருக்கு நான் சோசியல் மீடியா ப்ரொஃபைல் பண்றதுனால எனக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு வந்து இப்ப எக்ஸ்போசரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேபி இது ரெஜிராவுக்கு புரியாது, ஏன்னா ரெஜிரா கேமரா மைக்குன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கும் போது மார்க்கெட்டிங் பத்தி ரெஜிராவுக்கு தெரியாது, வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் மார்க்கெட்டிங்னா இதான் மார்க்கெட்டிங், புரியுதா உங்களுக்கு? அவங்களே எடிட் பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க.
புரியுது.
உங்களுடைய பப்ளிக் ரிவ்யூஸ்ல நீங்க சொல்றீங்களா, நீங்க ஒரு 30 நிமிஷத்துக்கு எல்லார் பேரையும் எடுப்பீங்க. நிறைய பேர் எல்லாரையும் லைக் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க லைக் சொன்ன ஆளை மட்டும் எடுத்து இவங்க கிளிப்பா போட்டு சோசியல் மீடியால பரப்புவாங்க. சோ நிறைய பாக்குறவனுக்கு என்ன தோணும்னா, இப்ப இவங்க தான்ப்பா வின்னர், இவங்க தான் வின்னர், நம்ம வின்னருக்கு சப்போர்ட் பண்ணணும், ஜெயிக்கிற குதிரை மேல பந்தயம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிற முக்காவாசி பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆகி அந்த பேடு பிஆர்ஐ பார்த்து, அந்த ப்ரொமோஷன்ஸை பார்த்து, அந்த விசிபிலிட்டியை பார்த்து கட்சி தாவல் நடக்கிறது தான் இந்த மொத்த பிக் பாஸ் கேம்.
ஆனா இதுல மக்கள் ரியாலிட்டி எதுவுமே இல்லையேண்ணா.
மக்களே இல்லடா,
அதத்தான் சொல்றேன்.
உள்ள மக்களே இல்ல, உள்ள கார்பரேட்டும் பாட்டும் ஓட்டு, வெளியில பாக்குறது மட்டும்தான் மக்கள்.
இதெல்லாம் இந்த மாதிரி ஓட்டுக்கள் காசுக்கு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கலாம். இன்னொரு இடத்துல இருந்துச்சு. இதுக்கு கூட இதை யூஸ் பண்ணுமான்னு இருக்கு.
சோ இதுதான் விஷயம், ஆக்சுவல் விஷயம். இப்ப ப்ராப்ளம் என்னன்னா, இந்த ரிவ்யூவர்ஸ்லயே இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இப்ப நாம வந்து ஒரு நம்மளோட வியூல இவங்க 4 பேர் சரி, இவங்க 4 பேர் தப்புன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இன்னொரு குரூப் என்ன பண்ணோம், அந்த 4 பேர் சரி, இந்த 4 பேர் தப்புன்னு சொல்றோம். அப்ப நம்மளோட ரிவ்யூ பிடிக்காதவன் அங்க போவான், அவன் ரிவ்யூ பிடிக்காதவன் நம்ம கிட்ட வருவான். கடைசியில வியூ கணக்குலயே மக்களை ஏமாத்தி திரியிறோம். அதுதான் ஆக்சுவல் உண்மை. ஆனா என்னுடைய புரிதலுக்கு எனக்கு என்ன தோணுதோ நான் பேசிட்டு இருக்கேன். அண்ட் நான் பேசுறதுல இன்ஃபுளுன்ஸே ஆகாதீங்க, இது என்னுடைய வியூ மட்டும்னு தைரியமா என்னுடைய ட்விட்டர்ல பின் பண்ணி வைக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. அண்ட் நான் சொல்றது எல்லாமே சரினும் கிடையாது. நானும் தவறு செய்வேன், நான் கடவுள் அல்ல, நானும் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா. இது என்னுடைய கருத்து மட்டும்தான். எனக்கு ஒரு கருத்து இருக்கும், ரஜிதாவுக்கு ஒரு கருத்து இருக்கும், புரியுதா உனக்கு? அது இட் டிபெண்ட்ஸ் அப்படின்றது என்னுடைய புரிதல்.
புரியுது.
இத சோசியல் மீடியால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஃபோர் கொலாபரேஷன், ஆஃப்டர் அவங்களை வைத்து காசு பண்ணுவது. ஸோ சில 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 பேஜஸ், சில ரிவ்யூவர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இந்த செலிபிரிட்டி எல்லாம் பழக்கம் இருக்கு. அந்த செலிபிரிட்டியோட பழகிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அவங்கள அட்டாச் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சோசியல் மீடியால பேசி அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்டயோ அதை அனுப்பி விட்டு நான் சப்போர்ட் பண்றேன், நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட போன் அடிச்சு பேசி ஃப்ரெண்ட் ஆகி அவங்களுடைய தெரிஞ்சவங்களுடைய கடை ஓப்பனிங் அங்க வாங்க இங்க வாங்க உங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னு சொல்லி அதை பணமாக்குவாங்க. இது வந்து பேடு பிஆர்ல வராது, இது வந்து பெனிஃபிட்ஸ். இந்த டிக்சன் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் சொன்னார்ல, இது வந்து ப்ரொபகண்டா வித் பெனிஃபிட்ஸ். நான் உன்னை சப்போர்ட் பண்ணுவதற்கு, நான் என் நேரத்தை உனக்கு கொடுப்பதற்கு, நான் என்னை நம்பும் மக்களை ஏமாத்துவதற்கு ஒன்னு உன்கிட்ட இருந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஆனா இது கடைசியில பலிகடா ஆகுறது வந்து அவங்கள நம்புற ஃபேன்ஸ், இன்னொன்னு அவங்களே பலிகடாவும் ஆகுறாங்க சில நேரத்துல அந்த ஆர்டிஸ்டே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அவங்க வந்து அந்த அடுத்த லெவலே போக முடியாது. ஏன் சொல்லு, இவன் பேசிக்கிட்டே இருப்பான், அவங்க கூட சாட்லயே பண்ணிக்கிட்டு இருப்பான், அந்த சாட்டிங் எல்லாம் பத்திரமா எடுத்து பேக்கப் வச்சுட்டு இருப்பான். இவங்க வந்து அவன் சொல்றதை கேட்கலன்னா உடனே அந்த சாட்டை ரிலீஸ் பண்ணு மிரட்டுவான். இது நடந்திருக்கு போன சீசன். இன்னைக்கு எதுக்கு பிரதீப் வந்து ஒரு போஸ்ட் போட்டாருன்னு நினைக்கிறீங்க? நான் அச்சு ஆளும் இல்ல, நான் விச்சு ஆளும் இல்ல, நான் மனுஷ ஆளுன்ட்டு.
அவருக்கு போயிருக்கும்.
ஏன்னா ஒரு குரூப் அர்ச்சனாவுக்கு பிரதீப் சப்போர்ட் பண்ணுகிறார், நான் அவரை நேரில் பார்த்து விட்டேன், அவரை நேரில் சந்தி விட்டேன், அவருடைய தாட் ப்ராசஸ்ல அர்ச்சு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குரூப் பேசுது.
சப்போர்ட் பண்ணி.
விச்சு தான் சப்போர்ட் பண்றாரு, அர்ச்சு அவர் நம்பவே கிடையாது, நான் பிரதீப் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு இன்னொரு குரூப் பேசுது. அதை நம்பி நிறைய பேர் ஓட்டு கணக்குல அவனுக்கு மணி கணக்குல அவங்களோட உட்காந்து பேசிட்டு இருக்கோம், அவங்களுடைய சேனல் வியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பிரச்சனை இங்க. அண்ட் நம்மளுடைய அவசரமும் ஒரு பிரச்சனை. யாரு பொட்டி எடுத்துட்டு போனா, எவ்வளவு அமௌண்ட்ல பொட்டி எடுத்துட்டு போனா, என்ன பிரச்சனை? ஃபியூச்சரை மாத்திர முடியுமா? நம்மளுக்கு தெரியும். நான் என்கிட்ட கேட்கறாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு நான் சொல்லிட்டு போயிடுவேன், நான் கேட்கறவங்களும் நான் சொல்லிட்டு போறேன். பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன், அந்த தகவலை கேட்காதீங்கன்ற. லஞ்சம் வாங்குவது தவறு என்றால் லஞ்சம் கொடுப்பதும் தவறு. கரெக்டா? ஒரு படத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு அந்த படத்தை ஏற்கனவே பார்த்தவங்க போன் அடிச்சு கதை என்னன்னு கேட்பியா?
கரெக்ட். ஆஹா, இன்ட்ரெஸ்டே போயிருமே.
அப்ப சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி எதுக்கு அந்த படத்தை பாக்குறீங்க, கேக்குறீங்க? கேட்காத.
வேண்டாம். அத எடுத்துட்டு வராதீங்க.
விசித்ரா அர்ச்சனாவை கேட்ட காரியங்கள்லாம் கரெக்ட்.
தயவு செஞ்சு வராதீங்க.
ஆனா எனக்கு எங்க பிரச்சனை தோணுதுன்னா, விசித்ரா அவர்கள் நேத்து பச்சை சுடிதார்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அர்ச்சனா அந்த வீட்லயே நான் ஒன்னதான், உன் மேலதான் எனக்கு அதிக இன்ட்ரெஸ்ட். இன்னைக்கு அவங்க தான் சொல்றாங்க அவங்க ஃபேக்கா இருக்காங்க. நேத்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஏன் வித்தியாசம்? நேற்று ரெண்டு பேரும் தனியா தானே இருந்தீங்க. எதனால விசித்ரா அவர்களுக்கு அர்ச்சனா கிட்ட ஒரு ஏமா ஃபர்ஸ்ட் வந்து புதுசுல நீ இப்படி இருந்த, இப்ப ஏமா இப்படி மாறிட்ட அப்படின்னு கேட்க முடியல. சோ இதுல வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்து விசித்ரா அவர்களுடைய அந்த பேசின அந்த ஃபேக்குன்றதுதான் பிரச்சனையா இருந்துச்சு. அதை ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அதுல வந்து குளிர் காய்ந்தவர்களா நான் பார்த்தது வந்து மாயா அண்ட் பூர்ணிமா அப்படின்றத என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களுக்கு ரெட் கார்பெட், மக்கள் ஓட்டுப்படி ரெட் கார்பெட்ன்ற ஒரு விஷயத்த கொடுத்தாங்க. அதை வந்து அந்த நம்ம வந்து அப்படின்னு நம்ம மைண்ட் எல்லாம் ஓவியா ஜூலி அப்படின்னு போகும்போது அதெல்லாம் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி ஷூ மாதிரி கட்டி விட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இதை பிக் பாஸ் நினைச்சிருந்தா தடுத்து இதை தவறு, இப்படிக்காகத்தான் இந்த கார்பெட்டை கொடுத்தேன்னு சொல்லியிருக்கலாம், பட் அதை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த கழட்டிருங்கன்னு சொல்லும் போது மாயாவும் பூர்ணிமாவும் அதெல்லாம் நல்லா இன்னோவேட்டிவா பண்ணியிருக்கோம், இதுதான் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பேசுறதும் அவங்க கத்துறதும் எனக்கு இருக்கு. கூல் சுரேஷ் போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல கத்த ஆள் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இருக்காங்க. அதுதான் நம்ம மாயா. இப்ப இந்த வீட்டிலேயே ரொம்ப கன்ஃபியூஸா சுத்துறது இந்த பணம் எடுப்பார்களா இல்லையான்றது மாயா அண்ட் பூர்ணிமா. அண்ட் பூர்ணிமா எடுத்ததாக நிறைய பேர் வந்து தகவல்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அதை நம்ம வந்து நாளைக்கு காலைல கண்ணால பாத்துக்கலாம். அது வரைக்கும் ஹோல்டு கரோம் அப்படின்றதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஓகேவா? அண்ட் பூர்ணிமா எடுத்திருந்தா அது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமே நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பணம் பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு போறாங்க செகண்ட் ரன், அது அந்த ஷோல அவன் செகண்ட் ரன்னர், ஸ்டேஜ்ல நிக்கிறவன் ரன்னர் இல்ல, அந்த காசு எடுத்துட்டு போறான்னா அவன் தான் ரன்னர்.
அப்ப ஸ்டேஜ்ல நிக்கிறவன்
ஏன்னா இந்த உலகம் வின் பண்றவனை ஞாபகம் வச்சுக்கோ, நிறைய காசு வச்சிருக்கவன ஞாபகம் வச்சுக்கோ, ரெண்டாவது வரவன் மறந்துடும்.
2வது வர்றவனுக்கும் காசு அதிகமா வரும்ல.
எப்படி வரும்? செகண்ட் ரன்னருக்கு தான் பிரைஸே கிடையாது, கை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க வீட்டுக்கு, சம்பள காசு தான் வரும்.
அதுல பாதி பப்பாதி வராதா அதுல கொஞ்சம் கூட?
பப்பாதி கொடுப்பாங்க, பப்பாளி கொடுப்பாங்க உனக்கு.
ஏண்ணே அதெல்லாம் வன்முறை ஆகாதுண்ணே.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி 7, 8 ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.